குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் நாற்பத்தி நான்கில் உள்ள பயிற்சிகளை செய்ய போகிறோம். வாங்க பயிற்சி பகுதிக்குள் செல்வோமா? கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் என்ற பயிற்சி பகுதிக்குள் செல்கிறோம். இங்கு கண்ணாடியில் படங்களும் அதற்குரிய பெயர்கள் அனைத்தும் பிம்பங்களாக இரு பக்கத்திலும் கொடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளே, படத்திற்குரிய சரியான பெயரை கண்டுபிடித்து எழுதுவோமா? கோ ல இம் கோலம். அடுத்து வாங்க, தொலைபேசி. தோ லை பே சி தொலைபேசி. அடுத்து வானொலி. வா நோ லி வானொலி. அடுத்து சோளம். சோ ள இம் சோளம். குழந்தைகளே, கண்ணாடியில் கண்டுபிடிப்பேன் என்ற பயிற்சியில் படத்திற்குரிய சரியான சொற்களை கண்டுபிடித்து எழுத நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக நிரப்புவேன் என்ற பகுதிக்குள் செல்கிறோம். இங்கு படங்களும் அதற்குரிய சொற்கள் கீழ்ப்பகுதியில் சிறிய கட்டத்திற்குள் கொடுக்கப்பட்டுள்ளது. வாங்க படத்திற்குரிய சரியான பெயரை கண்டுபிடித்து அருகில் உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம்மா. முதலில் என்ன படம் இருக்கிறது பாருங்க, தோரணம். வாங்க தோரணம் என்று அருகில் உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். தோ ர ந இம் தோரணம். அடுத்து என்ன படம் இருக்கிறது பாருங்க, தொலைக்காட்சி. தோ லை இக் கா இச் சி தொலைக்காட்சி. அடுத்து கோடரி. கோ ட ரி கோடரி. அடுத்து பொம்மை. போ இம் மை பொம்மை. குழந்தைகளே, தோட்டம் என்ற சொல் ஏற்கனவே சிவப்பு மையினால் வட்டமிட்டு காட்டப்பட்டுள்ளது. குழந்தைகளே, நிரப்புவேன் என்ற பகுதியில் உள்ள படத்திற்குரிய சரியான சொற்களை உரிய கட்டத்திற்குள் எழுத நன்றாக கற்றுக்கொண்டீர்கள். குழந்தைகளே, அடுத்ததாக தோட்டத்திற்கு வந்தது யார் என்பதை கண்டுபிடித்து எழுதப் போகிறோம். வாங்க. முட்டையிலிருந்து வருவேன், முற்றத்திலே திரிவேன், நான் யார்? யாருன்னு சொல்லுங்க. கோழி. கோ லி கோழி என்று அருகில் உள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். அடுத்து ஒற்றை காலில் நிற்பேன், குளத்தில் உணவு தேடுவேன், நான் யார்?
கொக்கு. கோ இக்கு கொக்கு. அடுத்து வெள்ளை நிறத்தில் இருப்பேன், காற்றிலே பறப்பேன், நான் யார்? பஞ்சு. ப இன் சு பஞ்சு. அருகிலுள்ள கட்டத்திற்குள் எழுதுவோம். குழந்தைகளே, வட்டத்தில் உள்ள எழுத்துக்களை மட்டும் எடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள வட்டத்திற்குள் எழுதுவோமா? வாங்க. கோ லி இக் கு இன் சு கோழி குஞ்சு. இப்பொழுது தோட்டத்திற்கு வந்தது கோழி குஞ்சு என்று நமக்கு விடை கிடைத்துவிட்டது. குழந்தைகளே, நீங்களும் பக்கம் எண் நாற்பத்தி நான்கில் உள்ள பயிற்சிகளை செய்க. குழந்தைகளே, அடுத்ததாக பக்கம் எண் நாற்பத்தி ஐந்தில் உள்ள எதுவும் வீணில்லை என்ற பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வை சிறிய கதை மூலம் அறிந்து கொள்வோமா? தினமும் ஒரு முதியவர் தன் தேவைக்காக தன் மிதிவண்டியில் இரு குடங்களை கட்டி கொண்டு தண்ணீர் எடுத்து வருகிறார். அவற்றில் ஒரு குடம் நன்றாகவும் மற்றொரு குடம் ஓட்டையாகவும் உள்ளது. ஓட்டையான குடத்திலிருந்து தண்ணீர் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. அந்த தண்ணீரானது சாலையோரம் உள்ள செடிகளில் விழுகிறது. இப்பொழுது இரு குடங்களும் தங்களுக்குள் பேசிக்கொள்கிறது. நல்ல குடம் ஓட்டை குடத்தை பார்த்து கேட்கிறது, ஏன் கவலையோடு இருக்கிறாய் என்று. அதற்கு, நானோ ஓட்டை பானை, என் குடத்திலிருந்து நீர் வீணாக கொட்டுகிறதே என்று கவலையோடு கூறுகிறது. அதற்கு நல்ல குடம், வருத்தம் கொள்ளாதே, எதுவுமே வீணில்லை என்றது. மீண்டும் முதியவர் இரு குடங்களையும் கயிற்றில் கட்டிக்கொண்டு தண்ணீர் எடுக்க செல்கிறார். அப்பொழுது என்னால் உங்களுக்கு பயன் இல்லையே என்று ஓட்டை குடம் சொல்கிறது. அதற்கு முதியவர், நாள்தோறும் நீ வரும் வழியை பார்க்கவில்லையா என்று ஓட்டை குடத்தை பார்த்து கேட்கிறார். அதற்கு ஓட்டை குடம், நான் பார்க்கவில்லையே என்கிறது. அதற்கு முதியவர் மிதிவண்டியை நிறுத்தி ஓட்டை குடத்திலிருந்து ஒழுகி சாலையோரம் உள்ள பூச்செடிகளில் நீர் விழுந்து அங்குள்ள செடிகள் அனைத்தும் பூத்து குலுங்குவதை காட்டுகிறார். சாலையோரம் உள்ள பூக்கள் நன்கு பூத்திருப்பதை பார்த்த ஓட்டைக்குடம், ஆமாம், எதுவுமே வீணில்லை என்று மகிழ்ச்சியில் கூறியது. குழந்தைகளே, நாமும் வீணாக கொட்டும் நீரை கொண்டு மரம் செடிகளை வளர்த்து இயற்கையை பாதுகாப்போம். குழந்தைகளே, பக்கம் எண் நாற்பத்தி ஆறில் கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் மறைந்துள்ள பறவைகள் யார் யார் என்பதை உங்கள் பெற்றோர் உதவியுடன் கண்டுபிடித்து எழுதுக. நன்றி.